இனிய காலை வணக்கம். சஞ்சய் வானிலை அறிக்கை. முதலில் நம்முடைய வானிலை அறிக்கை பார்ப்பவர்கள் கீழே இருக்கும் சிவப்பு கலர் பட்டனை ப்ரெஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தினம் தினம் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்து ஆல் என்ற பட்டனை ப்ரெஸ் செய்தால் தினமும் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தமிழகத்தில் தீவிரமடைகிறது வெப்பசலன மழை. மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக சிறப்பான ஒரு மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். கேரளா மற்றும் கர்நாடகா உட்பகுதி பகுதிகள் உட்பட குறிப்பாக இன்று முதல்ல மாலை முதல் மழை தொடங்கக்கூடிய பகுதிகள் எது எதுன்னு பார்த்தோம்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, திருநெல்வேலியுடைய அந்த அம்பாசமுத்திரம், திருநெல்வேலி இந்த பகுதியில் எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி, நாங்குநேரி, பனங்குடி, நாகர்கோவில், குளித்துறா அந்த திருவனந்தபுரத்தை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தாளவாடி மலைப்பகுதிகளில் இன்று மதியத்துக்கு மேலே அப்படியே மழைப்பொழிவானது கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி அதிகரிக்க தொடங்கும். அதே மாதிரி இன்றைக்கி உட்புற புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள், தூத்துக்குடி மாவட்டங்கள் பகுதியில் ஒரு சில இடங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி மேற்கு மாவட்டங்களாக இருக்கக்கூடிய ஈரோடு, திருப்பூர் மாவட்டம் இந்த பகுதிகளில் ஒரு நீலகிரி மாவட்டங்கள் பகுதியில் இன்று மாலை ஒரு நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, வேமங்கோட்டை அணை அமைந்திருக்கக்கூடிய பகுதி, அதே மாதிரி சங்கரன் கோவில், புளியங்குடி பகுதி, கடையநல்லூர் இந்த பகுதி தென்காசி மாவட்டத்தை ஒட்டியிருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டம் பகுதி, அதே மாதிரி விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், சாணார்பட்டி, கோட்டையூர் பகுதி, அருப்புக்கோட்டை இந்த பகுதிகளெல்லாம் மழை எதிர்பார்க்கலாம். நல்ல மழைப்பொழிவானது கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவானது இந்த பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மதுரை மாவட்டம் பகுதிகளிலும் மழைப்பொழிவானது, கிருஷ்ணகிரி மாவட்டம் பகுதிகளிலும் மழைப்பொழிவானது எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி திண்டுக்கல் டு மதுரை அந்த பகுதிகளில் நம்ம வந்து திண்டுக்கல்லேருந்து சின்னாளம்பட்டி, வத்தலகுண்டு, பெரியகுளம், ஜக்கம்பட்டி, அதே மாதிரி ஏழுமலை, பெரியூர், வத்ராயிருப்பு, சிவகாசி இந்த பகுதிகளில், கொடைக்கானல் மலைப்பகுதிகள் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு, கனமழை முதல் ஒரு சில இடங்களில் மிக மிக கனமழை எதிர்பார்க்கலாம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நேராக திண்டுக்கல் டு மதுரை செல்லக்கூடிய அந்த பகுதிகளில் இந்த பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழைப்பொழிவு விருதுநகர் மாவட்டங்கள் பகுதியிலும், தேனியுடைய மேற்கு பகுதி பெரியகுளம், அந்த கொடைக்கானல் மலைப்பகுதி ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி பெரியகுளம், கொடைக்கானல், கொடைரோடு, வத்தலகுண்டு, அதே மாதிரி ஜக்கம்பட்டி, ஏழுமலை, உசிலம்பட்டி மதுரை மாவட்டம் அப்படி வந்தோம் பெரியூர், அதே மாதிரி எரச்சிபுரம், உசிலம்பட்டி, விருதுநகர் மாவட்டம் புதுப்பட்டி, இந்த பகுதிகளில் உள்ளே வந்துடும். சின்னமனூர் பகுதி, கம்பம் தேனி மாவட்டம், கூடலூர் தேனி மாவட்டம் பகுதி, இதெல்லாம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தேனி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்துடைய கொடைக்கானல் மலைப்பகுதி. அதே மாதிரி ஈரோடு மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய தாளவாடி, சத்தியமங்கலம் இந்த மலைப்பகுதிகள், நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர் இந்த பகுதிகளிலையும் நல்ல ஒரு மழைப்பொழிவு பதிவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தின் உட்புற மாவட்டங்கள் அனைத்து பகுதிகளிலும் சேலம், திருச்சி, நாமக்கல், கரூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தற்போது தருமபுரி மாவட்டம் மேட்டூர் அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு பதிவாகி வருகிறது. வரக்கூடிய நாட்களில் இந்த மழைப்பொழிவு மிக சிறப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேட்டூர் அணைக்கு நல்ல நீர்வரத்தை கொடுக்கும். அதே மாதிரி பவானிசாகர் அணை நீர்பிடிப்பு பகுதிகள், பெரியார் அணை, முல்லை பெரியார் அணை நீர்பிடிப்பு பகுதிகள், இங்கே வைகை அணை நீர்பிடிப்பு பகுதிகள் இங்கெல்லாம் வந்து மழை பெய்ய தொடங்கி இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் போக போக அப்படியே பார்த்திங்கன்னா மழை வந்து தீவிரமடையும் போது நம்மளுக்கு அணைகளுக்கான நீர்வரத்து சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். விவசாயிகளுக்கு இந்த மேற்கு மாவட்டங்கள் ஈரோடு, நீலகிரி மிக சிறப்பான மழைப்பொழிவு. அதிக பயன் பெறக்கூடிய மாவட்டங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை மாவட்டத்துடைய வடமேற்கு பகுதி, திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட்டியிருக்கக்கூடிய வேலூர் மாவட்டம் பகுதி, மேட்டூர், அதே மாதிரி சேலம் மாவட்டம் பகுதி, ஈரோடு மாவட்டம், திருப்பூர், கோவை, நீலகிரி, அதே மாதிரி தேனி, திண்டுக்கல், மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் பகுதிகள், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள் பகுதிகளில் நல்லதொரு மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம் வரக்கூடிய நாட்களில். அதே மாதிரி திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம் உட்புற மாவட்டங்கள் பகுதிகள் அந்த மலை ஒட்டியிருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் நல்ல மழை நல்ல மழைப்பொழிவானது எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.